இன்றைக்கு பனை எழுக அப்படின்ற ஒரு முக்கியமான பயண நூலை நான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த அறிவு ஆற்றல் நிகழ்ச்சியினுடைய ஒரு உதவியால் நம்ம பல புத்தகங்கள் அறிமுகம் கிடைக்குது. வாசிப்பை வந்து நூலகத்தில் வர முடியாதவங்கலாம் இந்த அறிவு ஆற்றல் நிகழ்ச்சியில் ஒரு விரிவடைந்த அதில் அல்லது அனுபவம் சார்ந்த வாசகனுடைய அறிமுகம் கிடைக்குது. அதனால் இந்த அறிமுகத்தை, நூல் அறிமுகத்தை முகநூல் வழியில அல்லது இது போல் நேரடியாக சந்திக்க முடியாமல் இந்த நூல் அறிமுகம் ரொம்ப முக்கியமானது ஊடகத்தின் வாயிலாக. இந்த பனை எழுக நூல் படிக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஜெயமோகனுடைய ஒரு கட்டுரையை படித்தேன். அதில் என்னை விட சிறந்ததா ஒரு இலக்கிய நடையோட ஒரு பனை எழுகன்ற ஒரு புத்தகம் இருக்குது. இதை பற்றியான அவர் காட்சன் சாமுவேலுடைய மிகப்பெரிய முக்கியமான இலக்கிய நடை நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். அதனால புத்தக கண்காட்சி திருவண்ணாமலை நடக்கும்போது அந்த புத்தகம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அது ஒரு முக்கியமான புத்தகம். பனை சம்பந்தமாக ஏற்கனவே நான் பனை அண்ணே அப்படின்னு ஜேக்கப்பினுடைய புத்தகம் படிச்சிருந்தேன். அது வந்து முக்கியமான நாவலாக இருந்தது. அந்த புத்தகத்தை வந்து படிக்கும்போது பனையை பற்றியான மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. பனை சார்ந்த நிறைய பேர் பேசுகிறாங்க, பனை சார்ந்த பல பேரை வந்து இது பண்ணும்போது, ஆனால் அதுக்கானமான ஒரு உறவு அந்த நம்ம தமிழ் கிராமங்கள் தோறும் பனை சார்ந்த வாழ்வியல், அது சிறு வயசுல ஏற்பட்ட அனுபவம், பனை மரத்தோட ஒரு நெருக்கம், அந்த குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட நெருக்கம், இதையெல்லாம் நம்ம புரிஞ்சு கொண்டு தான் நம்ம பனை சார்ந்த வாழ்வியலை நம்ம இது பண்ணணும், முன்னெடுக்க வேண்டியதும் அது சார்ந்த புத்தகங்களை படிக்கணுன்ற எண்ணம் கூட எனக்கு வந்தது. இதுல என்னன்னா, இவர் பயணக்கட்டுரையை தான் எழுதியிருக்கார். இது என்னை போல இவரும் கிட்டத்தட்ட ஒரு 41 வயசு வரைக்கும் அந்த புத்தகம் எழுதும்போது 41 வயசு காட்சன் சாமுவேல். இந்த புத்தகம் வந்து அவர் ஒரு 30 வருஷமா பனை சார்ந்த தேடலுடைய முக்கியமான ஒரு வடிவம் கொடுக்கறதுக்காக தான் இந்த பயண கட்டுரையா இருக்கிறார். இந்த பயணம் எப்போ தொடங்குதுன்னா 2016 மே 16 தொடங்கி ஜூன் 2 நடக்குது. இந்த பயணத்தை பற்றியான புத்தகம் தான் இது முக்கியமானது. பனை சார்ந்த விழிப்புணர்வுக்காகவும் பனை சார்ந்த அறிதலுக்காக தான் இந்த பயணத்தை தொடங்குறாரு. அதை தான் ஆவணப்படுத்தி 2023 முதல் பதிப்பாக வருது. 513 பக்கம் வருது. இது அந்த புத்தகத்துல வந்து தன்னரம் வந்து தான் வெளியிடுறாங்க. குக்கு காட்டுப்பள்ளி தான் வெளியிடுறாங்க. அந்த இது புத்தகம் வந்து 513 பக்கம் இருக்குது. முதல்ல கொஞ்சம் படிக்கும்போது எனக்கு ஒரு கிறிஸ்துவ ஃபாதர் அவர் தான் எழுதுறாரு இந்த புத்தகம், காட்சன் சாமுவேல். அவர் ஒரு இறையியல் போதகராக இருந்தும் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு காரணம் அவருக்கு பனை மீது மிகப்பெரிய பேராவல். அந்த பைபிளை விட ரொம்ப நேசிக்கிறாரு இந்த பனை சம்பந்தம். அந்த புத்தகம் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா பைபிள்ல கூட சில திருத்தங்கள் பண்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு கூட இவர் ரொம்ப ஆர்வமா அந்த பனை சம்பந்தம் பேச ஆரம்பிக்கிறாரு. இதுல அணிந்துரையா ஜெயமோகன், அருள்மொழி நங்கை, பனையேறி பாண்டியன் இவங்கெல்லாம் அணிந்துரையை ரொம்ப முக்கியமா இந்த புத்தகத்தை முழுமையா வாசிச்சு அதை பத்தியான அவங்கள அனுபவத்தோட ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. இந்த பயணம் என்பது மும்பையில தொடங்கி இது முடியுது, நாகர்கோயில்ல முடியுது. அவர் வந்து ஒரு குமரி மாவட்டத்துல பிறந்தவர். பனை மரங்கள் சின்ன சின்ன வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு காட்சன் சாமுவேல் இறையியல் படிக்கிறார். அவர் கொஞ்சம் விளையாட்டாக தான் இருக்கிறாரு. அவங்க அப்பா ஃபாதரா இருக்கிறாரு, இவர் படிக்க வச்சு ஃபாதராக்குறாங்க. இந்த பயணம் முழுவதும் அவருடைய நண்பர்கள், கிறித்துவ நண்பர்களும் அல்லது அந்த இறையியல் நண்பர்களும் உடன் பிறந்த அந்தோணி ராஜி மற்றவர்கள், அந்த தங்கறது கூட பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் அதில் பயணியர் விடுதிகளை அது போல இடங்கள்ல தான் தங்குறாரு. இந்த 18 நாளும் பயணமும் இவர் வந்து இது போல பயணங்களை தொடங்குறார். மும்பையில தொடங்கி ஒவ்வொரு மாநிலமா வர்றாரு. ஒவ்வொரு மாநிலமும் அந்த பாம்பேல தொடங்கும்போது இதுல என்ன முக்கியமான விஷயம்னா பயணத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இது வந்து இறையியல் கல்லூரி முடிக்க சொல்ல நான் ஒரு பனையேறி அப்படின்னு ஒரு அறிமுகப்படுற காலேஜை படிச்சு ஃபைனல் இயர்லேயே ஒரு பனையேறியுடைய வேடத்துல தான் போறாரு. அப்போ ரெகனைஸ் பண்றாங்க. கல்லூரியிலேயே அவரு அதுக்கான தயாராகிறாரு. பனை சார்ந்த வாழ்வியலும் பனை சார்ந்த நோக்கங்களையும் படிப்படியா அவர் இறங்கி ஒன்றிணைறது தான் இந்த புத்தகத்துல காக்குது. இதுல பயணம் என்பது இருசக்கர வாகனத்துல அவர் புல்லட்ல தான் வராரு. அந்த புல்லட்டை பத்தியான ஒரு கட்டுரையும் வருது. கிட்டத்தட்ட இதுல அந்த புத்தகத்துல ஒரு 90 தலைப்புல ஒரு கட்டுரையா எழுதுறாரு. ஒவ்வொரு கட்டுரையும் மிக மிக முக்கியமான கட்டுரையா இருக்குது. இவர் வந்து இந்த பயணத்தை தொடங்கி ஒவ்வொரு பகுதியாக வரும்போது தமிழ்நாட்டுல நெடிய பயணம், அந்த ஒரு மகாராஷ்டிரால இருந்து ஆந்திராவில இருந்து பல மாநிலங்களை கடந்து வரும்போது ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு வழி தெரியாம அந்த அந்த இடத்துல அவரு பயணத்துல ஏற்பட்டுக்கிற அனுபவங்கள். ஏன்னா ஒரு பனையேறி பார்த்துட்டுனா பயணம் வந்துன்னே இருக்கிறாரு. ஒரு பனையேறியை பார்த்துட்டா உடனே அவர் பின்தொடர்ந்து போய் அவர் வாழ்வியல், அவர் வாழ்க்கை எப்படி, இதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அது திருப்தி கொள்றாரு. பனை மரமே இல்லைன்னா ஒரு விரக்தி ஒரு மனநிலை வருது. பனையை பார்த்தோன்னா ஒரு உற்சாக நிலையை போறாரு. இவர் வந்து அங்க எங்க போனாலும் சரி, அவர் பனை ஓலை பட்டையை கையில அதை கட் பண்ணி சீஞ்சி ஒட்டி அந்த மாணவர்களுக்கும் நீங்க பனை ஓலையை பயன்படுத்தலாம், பனையினுடைய பயன்பாடுகள், பனை கல் எங்க விற்கிறாங்களோ அங்க உடனே எங்க நின்றுவார். பனை எங்கன்னா பனையர் எங்கன்னா கல் வித்தாருன்னா அந்த கல் வித்ததை பாக்குறது, அந்த பானையை பாக்குறது.
பனை சார்ந்த ஆயுதங்கள், அந்த கருவிகளை பார்க்கறது, பனையருடைய குடும்பத்தை பார்க்கறது, பனையருடைய வீட்டை பார்க்கறது, அந்த பனை சார்ந்த ஒவ்வொரு மாநிலமும் அப்படியே தொடர்ச்சியா வர்றாரு. பனங்கொட்டையை நடுறது, அந்த பகுதியில் இருக்கிற பனைமரம் எப்படி இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு பயணமா வரும்போதே பல இடங்கள்ல மிக ஆழமா ஒரு பனை சார்ந்த ஆய்வாளராக கூட ஆய்வாளரால முடியதை விட ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். ஆய்வாளர்னா ஒரு ஒரு கருத்தியல் ரீதியா செயற்கையாக தான் ஆய்வு பண்ணுவாங்க. இவரு இதெல்லாம் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இங்கெல்லாம் பனைமரம் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இந்த சபையில கிறிஸ்துவ சபையில அல்லது சர்ச்சில் இந்த இடத்துல பனைமரம் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இங்க பனை ஓலையை பயன்படுத்தினா நல்லா இருந்திருக்குமே, அந்த நெகிழி எங்கன்னா பார்த்தோம்னா இந்த இடத்துல பனை ஓலையை பயன்படுத்தி இருந்தா அதை தவிர்த்துக்கலாமே அப்படின்ற மாணவருக்கும் இந்த மாணவர்களுக்கும் அந்த அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்றதும் சொல்றதும் அவங்க கேட்கலாம் கூட அந்த இடத்துல வலியுறுத்தி சொல்வதும் ரொம்ப இந்த பயண சம்பந்தமான பல விஷயங்களை சொல்றாரு. அந்த பனையரிகள் வந்து குறைஞ்சி போறதை பத்தி ரொம்ப வருத்தமா பேசுறாரு. பனையர்கள் வாழ்க்கை இவர் முக்கியமா பனையரிகள் 10 பனைமரம் இருந்தா ஒரு பனையரிக்கு வேலை இருக்கும். கிராமப்புற வறுமையை போக்குவதற்கு பனைமரம் மிகப்பெரிய சாதனமா சொல்வார். பனைமரம் என்பது மிகப்பெரிய கிராம பொருளாதார மாற்றம் அடையும், ஆரோக்கியமான உணவு கொடுக்கும், இயற்கை சார்ந்த வாழ்வியல் கொடுக்கும், மழை ஏரிகளை காப்பாற்றுவதற்கு பனைமரம் பயன்படும். அதை பத்தியான இது காடுவெல் சொன்னதெல்லாம் சொல்றாரு. இறையியல் கோட்பாடுகள்லாம் எகிப்துல எப்படி தென்னை மரம் ஈச்ச மரத்தை பத்தி பேசுறாங்களோ அதுபோல நம்ம தமிழக கிறிஸ்துவ மதம் வந்து பனை மரத்தை கையில் எடுத்துக்கணும். இயேசு கிறிஸ்து சொன்னது ஏலாம் இவர் நினைச்சு திராட்சை பழமா இருப்பேன் கொடியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பனையா இருப்பேன்னு ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு. மத நம்பிக்கைகள் எல்லாம் வந்து குறைச்சி பேசாம அவர் மதம் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்தையும் உயர்வா பேசுறாரு. காளி ஏன் கருநிறத்துல இருக்காங்கன்னா பனைமரத்தை ஒட்டி தான் அப்படின்றார். இந்த காளி கூட கருப்பா இருக்காங்க, ஏழைகள் கும்பிடுகின்ற காளி கூட கருப்பா இருக்காங்க, பனைமரமும் கருப்பா இருக்குது, எருமை கருப்பா இருக்கு, இது வந்து ஏழைகள் நம்ம ஒரு மரம், இது கண்டுக்காம போறது ரொம்ப தப்பு. அப்படி பனை மரம் சார்ந்த தல விருட்சங்களுக்கு எல்லா கோயிலுக்கும் போய் வர்றாரு. எல்லா கோயிலும் பக்தியா போயிட்டு வர்றாரு. அதுவும் இல்லாம பயத்தோட போயிட்டு வர்றாரு. இந்து மத கோயில்கள்லாம் கூட போயிட்டு வந்து பக்தியோட போயிட்டு வர்றாரு. அதே போல முஸ்லீம் தர்காவுக்கு போயிட்டு வர்றாரு. தர்காவுக்கு போயிட்டு வந்து கூட அந்த இடத்துல முஸ்லீம் இந்து மதத்தின் ஒற்றுமையை பத்தியும் அதை பத்தி பேசுறாரு. இது ஒரு இந்த புத்தகத்துல நம்ம எந்த தலைப்பு எடுத்தாலும் இந்த ஒரு பணம் மரம் சார்ந்த ஒரு தகவலாக மட்டும் இல்லாம சமயம் சார்ந்த ஒரு விமர்சனமும் வைக்கிறார். சமயம் சார்ந்த கிறிஸ்துவ சமயத்தில் ஏற்பட்ட கோளாறுகளோட வெளிப்படையா ஒரு போதகரா இருந்து வெளிப்படுத்தி சொல்றாரு. ஒரு மதத்துல அந்த மதத்துல இருக்கிறவங்க அந்த மதத்தில் ஏற்பட்ட கோளாறை பேசுவதா சரியா இருக்கும். வேறு மதத்தவர் பேச பிரச்சனைகள் வரும். ஆனா இதுக்காக கூட இவரு கோபம் வரலாம், இருந்தாலும் பனை பனையை விட அவர் கிறிஸ்துவ மதத்தை விட பனையை ரொம்ப நேசிக்கிறாருன்னு இந்த பனையேறி பாண்டியன் முன்னுரையில சொல்றாரு. அந்த அளவுக்கு பனை சார்ந்த பொருளாதாரமும் பனை சார்ந்த நடவடிக்கைகளையும் விரிவா சொல்றாரு. இந்த புத்தகம் தொடங்கும் போது ஒரு 200 பக்கம் படிக்கும்போது என்னடா இது போதகர் என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்றவங்க நினைச்ச பிறகு அதுக்கு பிறகு விறுவிறுப்பா கிட்டத்தட்ட ஒரு 300-400 பக்கத்தை வேகமா முடிச்சேன். எனக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நூலா இருக்கு. நாங்க எங்க பகுதியெல்லாம் பனை மரத்தோட வாழ்க்கை, நாங்க பனமங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்ற ஒரு பழமொழிலாம் இருக்கு. அந்த பனங்காட்டு எனக்கு எங்க பகுதியெல்லாம் ரொம்ப பனைமரம்லாம் இருந்தது. பனைமரம்லாம் அழிச்சிட்டாங்க. அதை பத்தி யாரும் வருத்தப்படாம சமூகம் முன்னேறி போகுது. இவர் சொல்றாரு, சாலை விரிவாக்கும் போது பல இடங்கள்ல நகரமயமாக்கல்ல பனைமரம் முதல்ல அழிக்கப்படுவதை வந்து வேதனையோடு எல்லா இடங்களும் துயரமா அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதை ஒரு இந்த பனைமரத்தை அறுத்துட்டாங்களே அப்படின்னு துக்கம் கொண்டாடுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு பிறந்தநாள் விழாவை கொண்டாடுறது ஒரு முதல்ல குழந்தைகளுக்கு நம்ம எல்லாம் கேக் வெட்டுவோம். ஆனா இவர் வித்தியாசமா பண நொங்கு எடுத்து கொடுத்து குழந்தைக்கு முதல் பிறந்த நாளை கொண்டாடுறாரு. ஏன் நம்ம வித்தியாசமா பண்ணணும், மேலை கலாச்சாரத்தை எதுக்கு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு இந்த பிறந்த நாளுக்கு பலாப்பழத்தை பெரிய கேக்காச்சு, பலாப்பழத்தை கேக்கா ஆக்கலாமே, உள்ளூர் இருக்கக்கூடிய பழங்களையே நம்ம கேக்குக்கு பதிலாக பயன்படுத்தலாமே என்ற ஒரு மாற்று ஆலோசனையும் முன்வைக்கிறார். ஒரு பிறந்த நாளுக்கு இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து வேற யாரும் பைபிள் இருந்த ஸ்லோகத்தை சொல்றதுதான் போதகர்களுடைய வேலையா இருக்கும். ஆனா அதையெல்லாம் மீறி இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லும்போது இவரை ரொம்ப நாளா நான் தொடர்பு கொண்டு பேசலாம்னு பார்த்தா கூட போன் எடுக்கல. அப்புறமா தான் ஒரு மெயில் அட்ரஸ் வந்து இந்த விஷயங்கள்லாம் இவர் முக்கியமா ஒரு பாராட்டி இந்த ஒரு செய்தி அனுப்பிச்சேன். இப்படிப்பட்ட ஒரு செய்தியெல்லாம் இவருடைய இது இந்த பனையை பத்தி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பொருளாதாரம், இவர் தமிழ்நாட்டுல வந்து முக்கியமா ஆந்திர பகுதி எல்லா பகுதியும் சொன்னா தமிழ்நாட்டுல வந்தபோது சென்னையிலேருந்து இந்த பகுதியில வந்து பயணம் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமா இருக்கிற பல கிராமத்தை பத்தி எல்லாம் சொல்றாரு. நீங்க வந்து இந்த 500 பக்கத்தை சொல்றதுன்னா சாத்தியமே இருக்காது. ஆனா அந்த குருத்தோலை பயன்பாட்டை பத்தி, முக்கியமா பனை ஓலையை பத்தி, பனை ஓலை பயன்பாட்டை பத்தி, பனை ஓலை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றத பத்தியும், அதே போல இவரு பல கிராமங்களை வரும்போது தான் அவருக்கு தெரியுது மார்த்தாண்டத்தினுடைய தேன் உற்பத்தியை பத்தி சொல்றாரு. மார்த்தாண்ட தேன் உற்பத்தியாளர் சங்க அமைப்பு எப்படிலாம் தோன்றி இன்னைக்கு வளர்ந்துருக்குது அப்படின்றதையும் சொல்றாரு. அந்த பனை மரத்துக்குடைய மகரந்த சேர்க்கை கூட தேனீக்கள் தேவைப்படுது. அந்த தேனு தான் வந்து இன்னைக்கு பயன்படுது, வளருது. பனை மரங்களை நீக்கிவிட்டு ரப்பர் மரங்களா மாறிவிட்டதுன்ற வேதனையோடு குறிப்பிடுறாரு. நீங்க தமிழ் சார் புரிய வரலாற்றுல எந்தெந்த மரங்கள் எல்லாம் வணிகமா மாற்றப்பட்டது, எந்தெந்த மரங்கள் வணிகத்துக்கு உதவலையோ அந்த மரத்தெல்லாம் நீக்கிற போக்கும் இருக்கிறது சுட்டி காட்டுறாரு. அதே போல அணு உலை போராட்டம், அந்த அணு உலை போராட்டத்தில் இருக்கிற தோழர்களையும் பார்க்குறாரு. அவருடைய சூழல் சார்ந்த ஆர்வலர்கள்லாம் தொடர்பு கொண்டு இவருக்கு ஆக்கப்பூர்வமா உதவு பண்றாங்க. பல இடங்கள்ல மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருந்தாலும் சின்ன அளவில் ஒரு 10 பேர் இருந்தா கூட ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். ஒரு 1000 பேர் இருந்தா தான் ஒரு பெரிய வரவேற்புன்னு இல்லாம இந்த பனை சுப்பிரமணியபுரமோ அல்லது வேப்பம்பார் கிராமத்துல வரவேற்பு கொடுத்தோம் மிக மிக சந்தோஷமா அடைகிறாரு. ஒரு 20 பேர் கொடுக்குறாங்க வரவேற்பு கூட பெரிய அளவுல அது ஒரு எழுச்சிக்காக ஒரு ஊக்கமா அப்படி பாக்குறாரு. இதுல என்னன்னா இந்த பனை வெல்லம் சம்பந்தமா அந்த காசத்தை எப்படி, பனை வெல்லத்தை எப்படி எந்தெந்த வகையில பண்றாங்க அப்படின்னு கூட இருந்து பார்த்து அந்த பனை வளத்தை பத்தியான மிகப்பெரிய விரிவாக்கத்தை சொல்ல, வேம்பார் கருப்பை பற்றி, வேம்பார் பனை வளத்தை பத்தியும் அல்லது அந்த பனை மர வெள்ளத்தை பத்தியான மிக முக்கியமான அதனுடைய நன்மைகள், அதனுடைய இது, அது எப்படி புறக்கணிக்கப்படுது, அது காசும் போது எவ்வளவு கஷ்டம் இருக்குது, அதனுடைய வாழ்வியல் எப்படியெல்லாம் பணமேறியுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப சொல்றாரு. முக்கியமா சுப்பிரமணியபுரத்தை பத்தி சொல்றாரு. பனைமர கோட்டைன்றார். ஒரு கிராமத்தை ஒரு நம்ம நகர சென்னையை மையப்படுத்தி சென்னையை பற்றியான நிறைய படங்கள், சென்னையை பற்றியான மிகப்பெரிய நகர்மயமாக்களை கொண்டாடுற சமூகத்துல கிராமங்களை கொண்டாடுறாரு. சுப்பிரமணியபுரத்தினுடைய பனைக்கோட்டையை பத்தி கொண்டாடுறாரு, மார்த்தாண்டத்தை கொண்டாடுறாரு, வேம்பார் ஒரு கிராமத்தை கொண்டாடுறாரு. நீங்க நகர்மயமாக்கல் என்பது மனப்பதட்டத்தையும், நகர்மயமாக்கல் என்பது மிகப்பெரிய பதட்டத்தையும் உருவாக்குது, அமைதியை குலைக்குது. ஆனா இவர் சொல்லக்கூடிய கிராமங்கள்லாம் ரொம்ப கொண்டாடணும். சுப்பிரமணியபுரத்துல 2 லட்சம் பனங்கொட்டையை போட்டு அந்த மரமாக்கி அது மிகப்பெரிய சந்தோஷமா கொண்டாடு, மிகப்பெரிய எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகிறாரு. இப்போ என்னன்னா பனைக்கான ஒரு தேடலை ஒரு ஆள் தேடும்போது இப்படிப்பட்ட பனை நடுறது, இப்போ எல்லாரும் ஒரு பனை மரம் நடுறதை ஒரு நாகரிகமா அல்லது ஒரு அடையாளமா பாக்குறாங்க. ஆனா அனுபவபூர்வமா எல்லா ஏரிக்கரைகளும் தமிழக அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலைகளை விட ஒவ்வொருவரும் சமுதாயத்தில் தனது சமூக பணி என்பது மக்களுக்காக பிரச்சனைக்கு போராடுறது, மக்களுக்காக ஒரு அன்னதானம் பண்றது, இப்படிலாம் பண்றதெல்லாம் விட பனைகளை நடுவது, பனை சார்ந்த பொருளாதாரத்தை முன்னிறுத்துவது, அது எவ்வளவு பேர் வேலைவாய்ப்பு தரும் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இன்னைக்கு அது போல இல்லாம வெள்ளத்துக்கும் அல்லது நாடு சர்க்கரைக்கும் வெள்ளை சர்க்கரைக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதையை அல்லது அதுக்கான பொருளாதாரத்தை பனைக்காக மாற்றப்பட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. பனையர்கள் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒரு நாவல் வடிவில் இவர் எல்லாமே ஒரு இலக்கிய நடையில எழுதியிருப்பாரு. ஒரு மரத்தை பத்தி நம்ம சாதாரணமா பேசுறதை விட ஒரு இலக்கிய நடையில சொல்லுவார். ஒரு அதை பார்க்கும்போது கிருங்க, அந்த படிக்கும்போது ஒரு மயக்கம் ஏற்படும். அதுதான் ஜெயக்குமாரன் சொன்னது. அந்த மயக்கம் வரக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு அந்த நடை எழுதியிருக்கும். கஷ்டப்பட்டு எழுதியிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் கருவிகளை பத்தி எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படின்றதையும், பனம் மரத்தினுடைய வரலாறு நம்ம சின்ன வயசுல இப்பெல்லாம் நாங்க இது பண்ணுவோம், பனங்கிழங்கை பத்தி, மாவை பத்தி, மேலை நாடுகள்லாம் எப்படி பனை சார்ந்த ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த மரத்துக்கான அந்த பொருளாதாரத்தை எப்படிலாம் இது பண்றாங்க, நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதையும், பனைசார் கூட்டு அமைப்புகள்லாம் எப்படி முடங்கி போயிருந்து, பனைசார் ஒரு கூட்டு அமைப்பு போறாரு கடலூர் மாவட்டத்துல. அது எனக்கு தெரிய தெரியாது, இதுல புத்தகத்தை படிச்ச பிறகு தான் தெரியுது. அதுல இருக்கக்கூடிய பரிதாபமா இருக்காங்க. ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமான காட்சி பொருள்லாம் இருக்கும்.
ஸோ நீங்க பனை சார்ந்த பொருளாதாரத்தை மையப்படுத்துவது என்பது லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு தரும். அந்த பனை சார்பு வந்து சூழல் சீர்கேடுகளுக்கு மாற்ற அமையும் அப்படின்றது தான் அவருடைய இதுவா இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப நிறைய பேர் பனையேறி பாண்டியனோ அல்லது மாவலி சுத்துறதோ, நாங்க சின்ன வயசுல மாவலிலாம் சின்ன வயசுல ஒரு குழந்தைகளுக்கான இந்த சுளுந்தை எடுத்து மாவலி செய்யறது குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயிற்சியா இருந்துச்சு. என்ன போல ஒரு வயதானவர்களுக்கெல்லாம் அதுல ஒரு மிகப்பெரிய இது. பனை மரத்தை நொங்கு சாப்பிட்றது என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மதிய உணவுகள்ல வறட்சியான காலகட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு இவர் சொல்றாரு, காடுவெல் சொல்றாரு, பனை வந்து மிகப்பெரிய வறட்சியான காலங்கள்ல உணவை தரக்கூடிய ஒரு அருமையான இயற்கை உணவுனா பனை உணவு தான் அப்படின்னு காடுவெல் சொல்லுவார். அதுல ஒரு புத்தகத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால நம்ம வந்து வாசிப்பு என்பது இலக்கியம் சார்ந்ததும் அல்லது கவிதை சார்ந்ததும் அல்லது கதைகள் சார்ந்ததும் இல்லாமல் இது வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில புரட்டி போடக்கூடிய இந்த ஒரு புத்தகம் என்பது ரொம்ப அவசியம் வாசிக்கணும். இந்த புத்தகத்துல ஒவ்வொரு விஷயமும் சமகால பிரச்சனைகளை எல்லாம் சுட்டி காட்டுறாரு. அவர் ஒரு சாதாரண மனுஷன் தமிழ்நாட்டுல என்னென்ன நடக்குமோ, இந்த சாலை விரிவாக்கத்துக்கு மரங்களை வெட்டுறது, அல்லது நெகிழி பயன்பாடு எங்க பார்த்தாலும் இருக்கிறது, அல்லது பனைமரங்களை வெட்டு போடுறது, அந்த குருத்துகள் எல்லாம் எப்படியெல்லாம் ருசியா இருக்குன்றது சொல்றது, நல்ல உணவு பத்தியான விழிப்புணர்வு, இந்த பனை வெல்ல பயன்பாடோ அல்லது இது போல கிராமங்களுடைய பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கும் என்பதை, வேலை வாய்ப்பை தரும் என்பதை அவர் கூட இருந்தே விசாரிச்சு ஒரு ஒரு குழந்தை போல, ஒரு தேடல் உள்ள ஒரு குழந்தை போல இவர் எல்லாத்தையும் கத்துக்கிறார். அந்த நாம என்னன்னா சமூக அலுவலர்கள் செய்து வேற, அரசியல் தலைவர்கள் போற்றுவது வேற, இது ஒரு மிகப்பெரிய வேலையாக இருந்து அதை புத்தகமா கொண்டு வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பனை சார்ந்த பொருளாதார தமிழகத்தினுடைய தேசிய மரமா இருந்தாலும் பனை தமிழகத்தினுடைய பனை நீங்க தமிழ்நாடு இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் பனை மரம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது 50 லட்சம் 55 கோடிக்கான பனை மரங்கள் இருக்கு அப்படின்றது ஒரு புள்ளி ஒருத்தர் சொல்றாரு. அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வறுமையெல்லாம் போக்கணும்னா பனை மரத்தை வச்சு பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. நீங்க பனை சார்ந்த ஒரு நாவல் இவர் நிறைய இடங்கள்ல ஜெயமோகனுடைய வாசிப்பெல்லாம் எடுத்து உதாரணமா காட்டுவார். நிறைய வாசிப்புள்ளவராகவும் இருக்கார். ஒரு போதகராக இருப்பவர் சமூகம் நிறைய எழுத்தாளர்களுடைய வாசிப்பையும் நிறைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களையும் அறிமுகப்படுத்துறார். நீங்க ஒரு புத்தகம் படிப்பது என்பது அதுக்கு அப்பாற்பட்டு அவர் எடுத்துக்கொண்ட மெயின் சப்ஜெக்ட்ல இருந்து பல பிரிவுகளாக ஒரு கொண்டு வர்றாரு. மத நல்லிணக்கம், மதம் சார்ந்த கோளாறுகளை விளக்குவது, கிராம பொருளாதாரத்தை முன்னிறுத்து, கிராமத்தினுடைய பொதுமக்கள் அலட்சியம் சுட்டி காட்டுவது, இப்படிப்பட்ட பல வகையில இவருடைய பார்வை இருக்கு. இந்த பார்வையில இது எல்லாம் படிச்சு நம்ம முன்னுக்கு எடுத்துக்கணும். இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். பனை ஒவ்வொரு மரங்களும், இந்த பனை மரம் மட்டும் இல்லை, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுற எல்லா மரங்களும் வந்து புங்க மரத்திலிருந்து வேப்ப மரத்திலிருந்து மிகப்பெரிய பொருளாதாரம் கட்டமைக்க முடியும். நீங்க மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வருவதால் சூழல் மாசுபாடு தான் வருது. ஆனா PS மணியுடைய மிக முக்கியமான புத்தகம் மரம் ஈக்குவல் வளம் என்ற ஒரு புத்தகம் இருக்கு. அதுலேயும் இதான் சொல்லுவார். பனை மரத்தவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய மரங்கள் வைத்துக்கொண்டே தமிழகத்துடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் கட்டி அமைக்க முடியும் அப்படின்ற மிகப்பெரிய மரம் சார்ந்த ஒரு புத்தகத்தை வந்து PS மணி வந்து பல மரங்களை பற்றி தமிழ்நாட்டில் வேற யாரும் எழுதலை. வளம் தரும் மரங்கள்ன்ற ஒரு 5 போகம், வளம் தரும் மரங்கள்னு ஒரு புத்தகம், 5 புத்தகம் தமிழ்நாட்டில் இயற்கை வளங்களை சார்ந்தது. இதுல ஒரு தாவர ஆய்வாளரை பற்றியும் சொல்லியிருப்பார் மேடம். அவங்க வந்து மரங்களை பற்றியும் தாவரங்களுடைய உன்னதத்தை பற்றியும் பேசியிருப்பாங்க. அப்போ நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் இளைய குழந்தைகளுக்கு இது போல நெருக்கமாகவும் இந்த பனை ஓலையில காத்தாடி செய்யறது, அது போல இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணோம். நீங்கள் பணம் இது வண்டி செய்யறது, இது போல நிறைய வேலைகளை பணம் வெறும் பணம் ஏற முயற்சி இருக்கார், பனை மரம் ஏற முயற்சி பண்றாரு, பணம் ஏற முடியல. ஸோ அதெல்லாம் நான் பணம் ஏறாத பனையேறி அப்படின்னு சொல்லுவார். பனைமரம் ஏறாத பனையேறின்னு தான் பனையேறின்றதையும் பனைமரம் என்பது அவர் சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. போதகன்றதை விட இவரை வேற பனை சார்ந்து ஏதாவது பெயரிட்டா அது எந்த பேர் எடுத்தாலும் அவர் மகிழ்ச்சி அடைகிற ஆளா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பனை மர காதலனுடைய புத்தகம் இது. ரொம்ப முக்கியமா தன்னாரம் வெளியிட்டது. அது குக்கு சரியான ஆள் தான் வெளியிட்டிருந்தாங்க. வேற யாராவது பதிப்பகம் இதை முக்கியத்துவம் கருதாம வெளியிட்டிருக்கலாம். ஆனா இந்த குக்கு காட்டுப்பள்ளியினுடைய எத்தனையோ புத்தகத்துல, சோழ சார்ந்த புத்தகத்துல இந்த புத்தகமும் இடம் பெறுது. இது எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். இப்போ வந்து இது போல புத்தகம் தான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கொடை. தமிழ்நாட்டினுடைய ஒரு மாற்றத்தை விரும்பணும், தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை மாற்றி அமைக்கணும், அல்லது கிராமப்புற வளத்தை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சா இது போல புத்தகங்கள்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் புத்தக கண்காட்சி தான். புத்தக கண்காட்சியில் ஏகப்பட்ட புத்தகங்கள், இந்த புத்தகத்துல இது போல புத்தகங்களும் வந்தது என்பது எனக்கு ஒரு பெரிய பேரா இருக்குது. சென்னை போன்ற இடங்களில் போக முடியாது, திருவண்ணாமலையில் இருந்ததுனால புத்தகத்தை இருந்தது. அந்த புத்தகத்துல புத்தக எழுத்தாளர்கள்லாம் நிறைய பேர் எழுத்தாளர் வந்திருக்கணும். ஆனா நம்ம மாவட்டத்திலேருந்து புத்தக கண்காட்சிக்கு ஒரு கொண்டாட்டமா நடந்திருக்க வேண்டிய இதில் குறைவா இருந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால எழுத்தாளர் பேசும்போது எல்லாம் வந்து மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் பேசுவதோ அல்லது இதோட இந்த ஒரு அந்த அந்த 10 நாளும் கலந்துக்கிட்டல 2 நாள் மிஸ் ஆயிடுச்சு. இந்த எழுத்தாளர்களை கொண்டாடுகின்ற சமூகம் மாறினால்தான் தமிழ்நாடு மாற்றம் அடையும். அந்த மாற்றத்தை இந்த புத்தகங்களும் எழுத்தாளர்களும் தான் கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம எத்தனையோ பேர் பார்த்துருப்போம் பனைமரத்தை, எத்தனையோ பேர் ஆதங்கப்பட்டிருப்போம், எவ்வளோ தகவல் இருக்கும். ஆனால் இவர் தான் எழுத்து வடிவம் கொண்டு வந்தார், ஆவணமாக்கியிருக்காரு. அதனால தான் இவரை வந்து நம்ம பாராட்ட வேண்டியதாக இருக்குது. அதனால பனை சார்ந்த வாழ்வியலை நம் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பத்தோடும் அதை பணம் வெள்ளத்தை வாங்குவதிலிருந்து, பனைப்பொருட்கள் பயன்பாடை கொண்டு வருவதிலிருந்து, பணம் கொட்டைகளை நீங்கள் ஒன்றுமே தேவையில்லை. நான் வந்து எங்கள் கலசபாக்கம் ஏரிக்கரையில் நான் இது பேசுவதற்கு ஆர்வம் என்ன, ஒரு 10,000 கொட்டைகள் நட்டிருக்கேன் பனங்கொட்டையை. ஒவ்வொரு வருஷமும் 1000 கொட்டை 2000 கொட்டை எனக்கு ஒரு பெரிய செலவினங்களை நினச்சி 100 நாள் வேலை திட்டத்தில் கலசபாக்கத்தில் எல்லாம் நட்டிருக்கேன், முளைச்சிருக்கு. எங்கள் பக்கத்தில் எங்கள் கிராமத்தில் பனைமரம் வெட்ட போக நான் தடுத்து அதை தண்டனையை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த வகையில் எனக்கு ஒரு மறைமுகமான மகிழ்ச்சியும் இருக்குது. பனை மரத்தை நட்டிருக்கோம், பனை மரத்தை வெட்டுறதை தடுத்துருக்கோம் அப்படின்றது. அதுக்கு காரணம் நான் நொங்கு சின்ன வயசுலேருந்து நொங்கு சாப்பிட்டதும் பனை பொருளுடைய நெருக்கமாக இருந்திருக்கேன். பனை எங்கள் கழனிலையும் பனை மரம் இருக்குது. ஆகவே பனை சார்ந்த விஷயங்களை இந்த அளவுக்கு வாய்ப்பு அறிவு ஆற்றலுடைய நிகழ்ச்சியில் இது பண்ணதுக்காக மதிப்பு கொடுத்து இது போல புத்தகங்கள்லாம் இந்த அறிவாற்றல் நிகழ்ச்சியில பேசப்படணும். மாற்று நிறைய செய்திகளை அதுக்கான வாய்ப்புகளும் இந்த இந்த சின்ன அளவுல இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு ஒரு மன ஆதங்கம், அந்த புக்கை படிச்ச உடனே இதை வெளிப்படுத்தணும்னு நினைச்சேன், இது வெளிப்படுத்தியாச்சு. நன்றி. இது போல நீங்க இது மற்ற கருத்துக்களை பகிர்ந்துப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. ஒரு பயண நூல் வந்து பயணங்கள் வந்து பொதுவா அறிவை வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அப்படி ஒரு பயண நூலை வந்து இங்கே நீங்கள் அறிமுகப்படுத்துனது ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் மரத்தை பற்றின மற்ற புத்தகங்கள் நீங்கள் சஜஷன் சொன்னீங்க. அது என்னன்ட்டு அறிவாற்றல் குழுல போட்டுட்ருங்கய்யா. வாய்ப்பு இருக்கவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க அந்த புத்தகத்தை, நீங்கள் சொன்ன புத்தகத்தை. இப்போ பார்வையாளர்கள் நேரம், நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லலாம். அன்மியூட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களோட இது சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து ரொம்ப சிறப்பா எடுத்து சொன்னீங்க பனையை பத்தி. அந்த நூலாசிரியர் வந்து எவ்வளோ ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட இருந்திருந்தா இப்படி ஒரு நூலை எழுதியிருக்க முடியும் அப்படின்னு தெரியுது. அவர் அவ்வளோ நேசிச்சு இந்த வேலையை செஞ்சிருக்காரு அவரு. அப்புறம் கதை கட்டுரை படிக்கிறதை விட, கற்பனையில எல்லாம் மிதக்கிறதை விட இந்த பனை பற்றிய நூலை படிக்கணும்னு ரொம்ப சரியா சொன்னீங்க. அன்னதானம், அதுவும் இன்னொன்னு அன்னதானம் பண்றதை விட உயர்வான சமூக சிந்தனை இந்த பனை நடுவது அப்படின்னு சொல்றீங்க. ஒவ்வொருவர் பங்களிப்பும் அவசியம். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, 10,000 பனை விதைகளை ஊன்றியது, அதை உங்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
ஆமா.
வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் ஐயா. மிக சிறப்பான கருத்து பகிர்வு. அதுபோல வந்து இந்த இயற்கை சார்ந்த வந்து நீங்க வந்து இயற்கையை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு சொல்றது மட்டும் இல்லாம அதுக்காக ஏற்படுத்திய ஒருங்கமைப்புகள், அதாவது நம்மாழ்வார்களும் சொல்லியிருக்காரு, மாற்றம் என்பது சொல்லல செயல்னு. அந்த வகையில நீங்க வந்து நிறைய அந்த பனை விதைகள் ஊன்றியதும் சரி, இந்த பனை வெட்டும் போது அதை தடுத்து அதுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்ததும் சரி, இது போல வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து இயற்கையை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு பயணிச்சாங்கன்னா நம்ம அந்த இயற்கையை மீட்டெடுக்கலாம். அது மட்டும் இல்லாம மரங்கள்ல தான் வந்து பொருளாதாரமும் தமிழ்நாட்டுக்கு தேவையான பொருளாதாரமும் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நிறைய நூல்களும் எழுதப்படணும். அந்த நூல்களையும் வந்து மதித்து அதன்படி நடக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. நல்ல அருமையான ஒரு புத்தக தேர்வு. நன்றி ஐயா.
ஹலோ,
சொல்லாங்கய்யா, கேக்குதுங்கய்யா.
கேக்குதா?
கேக்குது ஐயா, கேக்குது ஐயா.
சார், நான் டாக்டர் பக்தவச்சலன் பேர் என்னுடைய பேரு. ஐயா, உங்களுடைய இது இந்த பேச்சு உங்களுடைய குரலை கேட்கணுன்றதுக்காக இன்னைக்கு நான் வந்தேன். என்ன அதனால வந்து இந்த பனை சம்பந்தமா நான் வந்து ஒரு இயற்கை ஆர்வலர். நான் என்னுடைய துறையே வந்து என்விரான்மெண்டல் பயாலஜி தான். நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சி எல்லாம் பூரா சுற்றுச்சூழல் சம்பந்தமான ஆராய்ச்சி தான் செஞ்சிருக்கிறேன்.
ஓ!
அதில் ஒரு 18 துறைகளில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன் நான்.
ம்.
இந்த பனை நீங்க உங்களுடைய அனுபவம் மாதிரி எனக்கும், நான் கிராமத்தில் வளர்ந்தவன் தான். அதனால எங்கள் பகுதியில் நிறைய பனை மரம்லாம் உண்டு.
ம்.
அந்த பனை மரத்தை நல்லா சுவைச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
ம்.
அதாவது பனம், பனங்கிழங்கு, அப்புறம் வந்து அந்த என்ன சொல்றதுக்கு அந்த குருத்து ஓலையில் இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும்.
ம்.
இந்த சில சில முதிர்ந்த மரங்களை வெட்டுவாங்க. அது மாதிரி இருக்கும்.
ஆமாங்க. ம்.
அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் சாப்பிட்டுருக்கோம். பனை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு இது. ஏன்னா அது வந்து அதுக்கு வந்து நீர் பாய்ச்சலும் தேவையில்லை நாட்டில் என்ன.
ஆமா.
அதனால வந்து நீர் பாசனம் இல்லாத இடத்துல இந்த பனையை உருவாக்கலாம். அதனால நிறைய பொருளாதார வளம் வந்து மேம்படும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மக்கள் வந்து அந்த பனை மரத்து மேலே ஏறி வேலை செய்யறதுக்கு பனை ஏறின்னு அது கேவலமாக நினைக்கிறான், அவ்வளவுதான். அதுக்கு வந்து இந்த இயந்திரங்கள் எல்லாம் உருவாக்கப்படும் பொழுது அந்த பனைத்தொழில் வந்து மேம்படுன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. என்ன அதாவது அது நான் வந்து பனை மரம்லாம் ஏறுவேன் ஐயா. சின்ன வயசுல நான் வந்து ஹை ஸ்கூல்ல படிக்கும்போது ஏறி அதாவது நான் பனை நொங்கெல்லாம் வெட்டுவேன்.
பரவால்ல. நல்ல விஷயம் தான். ம்.
நான் பனம் பழம் வந்து இப்போ சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். பனம் பழம் சாப்பிட்றது நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து சின்ன வயசுல வந்து இந்த பனை நொங்கு சாப்பிட்டுட்டு அந்த பனை இது இருக்கு, அதுல வந்து வண்டி செஞ்சு ஓட்டுவோம்.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த நினைவெல்லாம் வருது.
ம்.
நீங்க சொல்லும்போது அருமையா இருக்கு.
ம்.
நீங்க இன்னும் எல்லாத்த விட வந்து இந்த ஒரு பாதிரியார் வந்து ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்து மதம் சார்ந்து இல்லாம ஒரு எல்லாத்தையுமே இந்த சிறப்பாக நீங்க நல்லா பதிவு பண்றீங்க.
ஆமா.
அந்த புத்தகத்தை படிக்கணுன்ற ஆர்வம் எனக்கு வருது. ஆனா அதிகமான பக்கங்களா இருக்கு இல்லைங்களா? அதனுடைய விலை என்ன ஐயா? எங்க கிடைக்கும் அது?
எதுங்க ஐயா?
அந்த அந்த புத்தகம் எங்க கிடைக்கும் ஐயா? எவ்வளவு விலை அது?
பள்ளியிலேயே இருக்கு. தன்னார்வ வெளியிடுறது உங்களுக்கு வந்து இது பண்ண அவருக்கு அப்போ இது அனுப்பிச்சா ஆன்லைன்ல வாங்கிக்கலாம் ஐயா. ம்.
ஓ, இல்ல இல்ல, அது அதனுடைய விலை என்னன்னு கேட்டேன். விலை விலை
விலை வந்து ரூ. 750 ஐயா.
750. சரி ஐயா.
ஆமா. ம்.
ஏன்னா அது வந்து இவங்களெல்லாம் ஆக்கம், இந்த மாதிரியான எழுத்தாளர்களை நம்ம வந்து ஊக்குவிக்க வேண்டும்.
ஆமா.
வந்து அப்பதான் நான் வந்து அதுக்கு அர்த்தம் இருக்கும் ஐயா. இப்ப அவருடைய எஃபர்ட் வந்து மும்பையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்காரு.
ம். ஆமா.
அந்த வாழ்வியல் சம்பந்தமான இதை கொண்டு வரும்போது அது எவ்வளவு அர்ப்பணிப்பு மனப்பான்மை செஞ்சிருக்காரு.
ம்.
இது வந்து ஒரு ஆய்வாளர் செய்ய வேண்டிய வேலையை அது ஒரு தனி மனிதர் வந்து செஞ்சிருக்காரு.
ஆமா.
பல இடத்துல செய்ய வேண்டிய வேலையை அவர் ஒரு ஆளா செஞ்சிருக்கும் போது அதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்குது. அது வந்து இது வந்து இந்த கருத்து வந்து இந்தியா பூரா வந்து நம்ம எடுத்து செல்லணும். அதான் வந்து அவருக்கு அவருடைய அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதை முழுமையா அது பிரகாரம் நம்மளும் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா இந்த கருத்து.
ஆமா, நன்றி.
ஆனா வந்து இவ்வளவு 500 சொச்ச பக்கத்தை வந்து ஒரு 25 நிமிஷத்துலயே சொல்லிட்டீங்க.
ஆமா.
அருமையா இருக்குது இது.
5, 6 நாள்ல படிச்சிடலாம் ஐயா. ஒரு 5, 6 நாள்ல.
சரிங்க ஐயா. ரொம்ப வாழ்த்துக்கள் ஐயா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
உங்களுக்கு வயசு என்ன ஐயா உங்களுக்கு?
66 ஐயா.
60?
6, 6, 66.
ஆமா, எனக்கு 75 வயசு ஆச்சு ஐயா.
ஓ!
சரி. நீங்க
இப்போ படிக்க வேண்டிய வயசு இல்லாம இந்த புத்தகம்லாம் முதல்ல கிடைக்கல. 2வது ஓய்வு பெற்ற பிறகு நெறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கிடைக்குது. ம். ம்.
இல்ல, அது கரெக்டு தான். அது வந்து படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம வந்து இப்ப எல்லா வாய்ப்பும் இருக்கு. இப்ப நம்ம கண்ணால படிக்காட்டா கூட காதால கேட்கலாம் படிக்க சொல்லிட்டு.
ஆமாங்க.
அந்த மாதிரி எல்லாம் நிகழ்ச்சி இதெல்லாம் இருக்கு. அந்த புத்தகத்தை நீங்க சொல்லும்போது வந்து அதை படிக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது.
ஆமா, ஆமாமா.
சரிங்க.
ரொம்ப முக்கியமான.
ரொம்ப வாழ்த்துக்கள் ஐயா.
ம்.
உங்களுடைய கருத்து சேவை பகிர்வு மிக அருமையா இருந்தது. பாராட்டுக்கள் ஐயா உங்களுக்கு.
நன்றி.
சரி.